தடுமாறி உம் முன் நிற்கிறோம் இறைவனின் அன்பையும் உம் உடன் இருப்பையும் நாங்கள் நம்புகிறோம் உமது இயக்கத்தை இறைஞ்சுகிறோம் நாட்டிற்காகவும் திருச்சபைக்காகவும் அன்றாடுகிறோம் அன்பை விதைத்து அருளை வளர்ப்பவர் நீர் இந்த நவநாள் வழியாக நாங்கள் உம் அன்பையும் அருளையும் பெற உமது வேண்டுதலால் எங்களுக்கு உதவி செய்தருளும் எல்லாம் வல்ல தந்தையாம் கடவுளுக்கு மாற்றுமையும் மகத்துவமும் என்றென்றும் நம் ஆடோராகிய கிறிஸ்துவின் வழியாக ஆமேன் வாசகம் எசையா நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் முப்பத்தி மூன்று இறை வசனங்கள் பதினைந்து முதல் பதினாறு வரை நீதி நடப்பவர் நேர்மையற்றவரை பேசுபவர் கொடுமை செய்து பெற்ற வருவாயை வெறுப்பவர் கையுட்டு வாங்க கை நீட்டாதவர் இரத்தப்பழி செய்திகளை செவி கொடுத்து கேளாதவர் தீயவற்றை கண்டு கொண்டு காணாதவர் அவர்களே உன்னதங்களில் வாழ்வர் கற்பாறை கோட்டைகள் அவர்களது காவல் அரண் ஆகும் அவர்களுக்கு உணவு வழங்கப்படும் தண்ணீர் உறுதி ஆண்டவரின் அருள்வாக்கு நன்றி சிந்தனை நீதி மறுக்கப்படுவோருக்காகவும் சமாதானமின்றி வாழும் மக்களுக்காகவும் மன்றாடுவோம் சாலமோன் அரசன் இறைவனிடம் ஞானம் கேட்டு பெற்று பகுத்தறிவு நிறைந்த உள்ளத்துடன் இரு விலை மாதிரியின் விசாரணையில் நியாயமான தீர்ப்பு வழங்கி நீதியை நிலைநாட்டி கடவுளின் ஞானத்தை வெளிப்படுத்தினார் மறைசாட்சி தேவசகாய பிள்ளையே இந்த பூ உலகில் நீதி மறுக்கப்பட்டு மறைக்கப்பட்டு சமாதானமின்றி வாடும் மக்களுக்காக மன்றாடுகிறோம் காலை முதல் மாலை வரை நீதிமன்ற வாயிலில் நின்று குற்றவாளிகளாக்கப்படும் எந்த தவறும் செய்யாதவர்களுக்காக மன்றாடுகிறோம் பொய் சாட்சிகளால் பாதிக்கப்பட்ட மானிடருக்காக வேண்டுகிறோம் உமக்கு இம்மண்ணில் மறுக்கப்பட்ட நீதி விண்ணுலக அரியணையில் மகுடமாய் விளங்கியதுவே எங்களுக்கும் மறுக்கப்படும் நீதி உம் அன்பினால் கிடைக்கச் செய்யும் உம்மை நாடும்போது எங்களுள் அமைதி அடைக்கலம் ஆகட்டும் ஜபம் உமை தேடி வருவோரின் கண்ணீரை துடைப்பவரே உமை நோக்கி மன்றாடுபவரின் கவலையில் கரம் பிடிப்பவரே திக்கற்றவர் தம் தனிமையில் துணையாளரே கிறிஸ்துவ விசுவாசத்தின் விளை நிலமே புனிதரே மறைசாட்சியான தேவசகாய பிள்ளையே நாங்கள் துன்பத்தினால் துவண்டு கவலையினால் கலமும் போது முட்டிடிச்சாம் பாறையில் தண்ணீர் பொங்க செய்தது போல எங்கள் கவலையை போக்கி மகிழ்ச்சி பொங்க செய்தருளும் இல்லாமையினால் நாங்கள் ஏழாமையில் நிற்கும்போது போது ஆராச்சாருக்கு குழந்தை பெயர் கொடுத்து அருளியது போல எங்கள் இயலாமையை இல்லாமல் ஆக்கும் நோயினால் சோர்ந்து அவதியுறும் போது நோய் கொண்ட பெண்ணை குணமாக்கியது போல எங்களையும் குணமாக்கி அருளும் உம் பழி பண்பினால் எங்களுக்காக தொடர்ந்து கடவுளை மன்றாடுவீராக ஆமீன் மறைசாட்சி தேவ சகாய பிள்ளையிடம் நவநாள் ஜபம் உமை தேடி வந்து வாடி நிற்கும் மக்களை தயவாய் கரம் காக்கும் தேவ பிள்ளையே அதிகமான துன்பங்களையும் மன துயரங்களையும் ஏற்று மக்களின் குறை தீர்க்கும் வரம் பெற்ற வள்ளலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இறைவன் உமக்கு மறைசாட்சி மகுடம் கொடுத்து அலங்கரித்ததற்காக அவருக்கு நன்றியுடன் கூடிய புகழ் செலுத்துகிறோம் அதிசயங்களின் ஆலயமே உம் பாதம் பட்டவுடன் பட்ட மரங்கள் எல்லாம் புதுப்பொழிவுடன் துளிர்விட்டதுவே பாறையும் நீர் ஊற்றியதே உம் வல்லமை மிகுந்த ஜபத்தால் எமக்கு வேண்டிய வரத்தை நீர் பெற்று தருவீர் என்று எமக்கு தெரியும் உமக்கும் வாழ்வின் வழியுமாயிருக்கிற எம் இறைவனுக்கும் சித்தமானால் நான் வேண்டும் இந்த வரத்தை உம்மிடம் ஒப்படைக்கிறோம் இந்த வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று கெஞ்சும் அன்றாடுகிறோம் விண்ணுலையில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுதி தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே

ஜெபிப்போமாக எல்லாம் வல்ல இறைவா உம் ஊழியர் தேவசகாயம் பிள்ளையின் மனமாற்றத்தாலும் உறுதி கலந்த போதனையாலும் அழியா அற்புதங்களினாலும் பலதரப்பு மக்கள் உம் திருமகன் இயேசு நிறுவிய திருச்சபைக்கு வர சித்தமானிறே அவருடைய பாதையை பின்பற்றி உறுதியான விசுவாசத்துடன் உமது பிள்ளைகளாய் உம்மை எதிரொலிக்கும் ஊடகமாக நாங்கள் இருக்க அருள் புரிந்தருளும் இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தவளும் स्वामी ஆமீன் இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களாகவும் படிக்கு கரம் பிடித்து காக்கும் அடைசாச்சி தேவசஹாய பிள்ளையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க் யூ